வணக்கம் அன்பர்களே, இது உங்கள் Kadhaiketkalam அலைவரிசை. இன்னைக்கு நம்ம கேட்க போகிற கதையோட தலைப்பு இரவல் வெளிச்சத்தில் ஒரு நிலா. எழுதியவர் அனுராதா ரமணன் அவர்கள். வாங்க கதை கேட்கலாம். சுருண்டு பதமாய் இறுகி வந்த அல்வாவை தட்டில் கொட்டி பரத்தினாள் அலமு. பொடி பொடியாய் உடைத்து வைத்திருக்கும் பாதாம் பருப்பையும் முந்திரியையும் பரவலாக அதன் மேல் தூவினாள். ஆச்சு, ஸ்வீட் ஆயிடுத்து, இன்னும் காரம்தான் பாக்கி. அதை முடிச்சிட்டு அடுப்புல டிகாக்ஷனுக்கு தண்ணி வச்சா சரியா இருக்கும். அலமு வாசற்பக்கம் எட்டி பார்த்தாள். அவள் கணவன் ஸ்ரீவத்சன் கம்பீரமாய் சோபாவில் அமர்ந்திருப்பது தெரிந்தது. படிய வாரிய தலை, கனமான மூக்கு கண்ணாடி, வாட்டசாட்டமான உருவம். பத்திரிகை புகைப்படங்களில் வழக்கமாய் சிரிக்கும் அதே இளஞ்சிரிப்புடன், அதே மேதாவித்தனமான பார்வையுடன் கதாசிரியன் ஸ்ரீவத்சன். விழிகள் மாத்திரம் விருந்தினர்களின் எதிரில் அடம்பிடிக்கும் பிடிவாதக்கார குழந்தையைப் போல அடிக்கடி வாசற்பக்கம் தாவ அலமு உதட்டுக்குள் சிரித்து கொள்கிறாள். ஸ்ரீவத்சனின் பெயர் பத்திரிகை உலகில் பிரபலமாக ஆரம்பித்து பத்து வருடங்கள் ஆகின்றன. இதுவரையில் அவன் எத்தனையோ சிறுகதைகள், குறு நாவல்கள், முழு நாவல்கள், கட்டுரைகள், சிறப்பு பேட்டிகள் எழுதிவிட்டான். இருந்தாலும் இன்னமும் அவனை பேட்டி காண யாராவது வந்தால் ஒருவித படபடப்பும் பதட்டமும் அவனை கவ்வுவது அவளுக்கு தெரியும். அவளுக்கு மட்டுமேதான் அது தெரியும். அலமு, எல்லாம் ரெடியா? ஓ, ரெடி. அந்த பூஜாடியில் இருக்கிற பூவை கொஞ்சம் மாத்திடு, புதுசா வேற பூ கொண்டு வந்து வை. அவள் அவன் சொன்னபடி செய்தாள். மனம் எங்கேயோ அலைய போண்டாவை எண்ணெயில் பொரித்து எடுக்கிறாள். நினைவுகள் தன் வசத்தில் இல்லாததால் விரல் நுனி கொதிக்கிற எண்ணெயை ஸ்பரிசித்து விடுகிறது. அம்மா! அறுபத்து மூவர் உற்சவத்தில் கடைசியாக வரும் வைரமுடி சுவாமியின் கிரீடம் மாதிரி விரல் நுனியில் சிவந்து உப்பிய கொப்புளம். வாங்கோ வாங்கோ! ஸ்ரீவத்சனின் குரல் உற்சாகமாய் எழும்ப அலமு சமையலறையிலிருந்து எட்டி பார்த்தாள். வாசலில் இரண்டு மூன்று கார்கள். முதலில் நின்ற காரிலிருந்து பிரபலமான பத்திரிகை ஒன்றின் ஆசிரியர். உங்களது இலக்கிய படைப்புகளை மிகுந்த ஆவலுடன் எதிர்பார்க்கிறேன். சிறந்த கற்பனை வளமும் அற்புதமான எழுத்தாற்றலும் உள்ள நீங்கள் விரைவில் மிகச்சிறந்த எழுத்தாளராக பெயரெடுப்பீர்கள் என்கிற நம்பிக்கை உங்களது எழுத்தில் ஒளிர்கிறது.
பத்து வருடங்களுக்கு முன்பு இந்த ஆசிரியர் தன் கணவனுக்கு எழுதிய கடிதம் நேற்றுதான் வந்தது போல இருக்கிறது. அவரது சோதிடம் பலித்து விட்டதை எண்ணியவள் மீண்டும் ஒருமுறை நன்றியுடன் அவரை பார்த்தாள். அதற்குள் கூடமே நிரம்பிவிட்டது. பத்து பதினைந்து பெண்கள் வயது வித்தியாசங்களை மறந்து கலகலத்து கொண்டிருக்க, நீண்ட பெரிய சோபாவில் ஸ்ரீவத்சனும் ஆசிரியரும் துணை ஆசிரியரும் அமர, போட்டோகிராஃபர் மட்டும் ஓரிடத்தில் நிற்காமல் கேமராவும் கையுமாய் சரியான கோணத்தை தேடி அலைந்து கொண்டிருந்தார். அலமு காசடுப்பை மிதமாக எரியவிட்டு சமையலறையின் மூடிய ஜன்னலருகில் வந்து நின்றாள். ஜன்னல் கதவின் சின்ன இடுக்கு வழியாக கூடத்தின் கோலாகலம் முழுவதும் தெரிய வைத்த கண் வாங்காமல் பார்க்கிறாள். ஒவ்வொருத்தியையும் ஸ்ரீவத்சனுக்கு அறிமுகப்படுத்தினார் பத்திரிகையின் துணையாசிரியர். இவங்க மிஸ் கீதா, ராணிமேரி கல்லூரி மாணவி. கிளாட் டு மீட் you, உட்காருங்க. ஸ்ரீவத்சன் மலர்ந்த முகத்துடன் அப்பெண்ணை உபசரிக்க, ஓர் ஒப்பற்ற எழுத்தாளன் தன்னோடு பேசிய இந்த நாலு வார்த்தைகளிலேயே ஜன்மம் சாபல்யமடைந்தது போல சிலிர்த்து கொண்டு உட்கார்ந்தாள் அவள். இவங்க மிஸ்ஸஸ் ஜானகி கோபாலன், குடும்பத் தலைவி. நமஸ்காரம்மா. இவங்க மிஸ் டோரத்தி, தனியார் நிறுவனம் ஒன்றுல ரிசப்ஷனிஸ்டா இருக்காங்க. Nice, please take your seat. ஒவ்வொருத்திக்கும் அவளது வயது, செய்கிற தொழில் இவைகளுக்கு ஏற்றாற்போல அரை, முக்கால், முழு புன்னகைகள், சின்ன சின்ன உபசார வார்த்தைகள். தனித்தனியே எவளையும் ஒரே அடியாக உபசரிக்காவிட்டாலும் அத்தனை பேர் மனசிலும் ஸ்ரீவத்சன் தன்னிடம் மட்டும் மிகுந்த அக்கறை கொண்டு பேசினாற் போன்றதொரு திருப்தி. இவங்க எல்லாரும் உங்க வாசகிகள். இன்னைக்கு நம்ம பத்திரிகை நடத்துகிற பெண் உரிமை பற்றிய கலந்துரையாடல்ல கலந்துக்க வந்திருக்காங்க. ஆசிரியர் ஆரம்பித்து வைக்கிறார். ஸ்ரீவத்சன் அழகாக சிரிக்கிறான், வசீகரமாய் கண்களை சற்றே இடுக்கிக் கொண்டு. கூடத்து மூலையிலிருந்து கேமராவின் ஃப்ளாஷ் பல்பு ஒரு கணம் பிரகாசித்து இந்த எழுத்தாளனின் முன்னால் தான் எம்மாத்திரம் என்கிற வருத்தத்துடன் பொசுக்கென பிராணனை விடுகிறது. பெண் உரிமையை பத்தின உங்களோட கலந்துரையாடல்ல ஓர் ஆண் எழுத்தாளனான எனக்கும் இடமளித்ததற்கு ரொம்ப நன்றி. என்ன அப்படி சொல்லிட்டீங்க? உங்களோடு மனம் விட்டு பேச நாங்க தான் கொடுத்து வச்சிருக்கணும். பெண் உரிமையை பற்றியும் நம்ம நாட்டில் பெண்களுக்கு இழைக்கப்படுற கொடுமைகளை பற்றியும் உங்கள் பேனா ஒரு பத்திரிகை விடாமல் எழுதி தள்ளறதை படிச்சுட்டு தானே இந்த கலந்துரையாடலுக்கு சம்மதிச்சோம்.
மிஸ்ஸஸ் ஜானகி கோபாலன் சரிகை தலைப்பை இழுத்து விட்டபடி தனது குரலை வலுக்கட்டாயமாக குலைத்து கொண்டு சொல்ல, மற்ற பெண்கள் அதை ஒரே மனதாக ஆமோதித்தனர். ஆமாம் மிஸ்டர் ஸ்ரீவத்சன், பெண்களோட அங்க லட்சணங்களை தரக்குறைவா மனசுக்கு தோணினபடியெல்லாம் எழுதுறதும் எழுத்திலே வேணுமுன்னே ஆபாசத்தை புகுத்துறதும் சர்வ சகஜமாகிவிட்ட இந்த பத்திரிகை உலகத்துல நீங்க தனிதான். ஸ்ரீவத்சன் மௌனமாய் லஜ்ஜையுடன் தலைகுனிந்து கொண்டான். முதல்ல வரதட்சணை கொடுமையை எடுத்துப்போம். ஆசிரியர் பேச தொடர்ந்து ஒவ்வொருத்தியும் சடபடவென சீன வெடிச்சரம் போல வெடிக்க, அடுப்பில் வைத்த தண்ணீர் தளதளவென கொதிப்பதை கூட மறந்து சுவாரஸ்யத்துடன் அவர்கள் பேசுவதை கேட்டுக்கொண்டிருந்தாள் அலமு. நான் வரதட்சணை கேட்கிற மாப்பிள்ளைக்கு கழுத்தை நீட்டவே மாட்டேன் சார். ஏன், பிள்ளை வீட்டில் தான் எனக்கு வரதட்சணை கொடுக்கட்டுமே. நானும் தான் படிச்சிருக்கேன், டபுள் டிகிரி வாங்கியிருக்கேன், கை நிறைய சம்பாதிக்கிறேன். வேணும்னா எனக்கு பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து கல்யாணம் பண்ணிக்கட்டும். மிஸ் டாரத்தி அழகாக பாப் செய்யப்பட்ட கூந்தலை ஒரு கையால் ஒதுக்கியபடி தோளை குலுக்கிக் கொண்டு சொன்னபோது கைத்தட்டலில் கூடமே அதிர்ந்தது. அலமுவின் மனசுக்குள் பத்து வருஷங்களுக்கு முன் நடந்த அவர்களின் திருமணம் படமாய் விரிய, கும்பகோணம் கும்பேஸ்வரர் கோவிலில்தான் ஜானவாசம். பேசின தொகை பத்தாயிரம் இல்லையோ? நிச்சயதார்த்தத்தும் போது ஐயாயிரம் கொடுத்தேள், மீதி தொகையை ஜானவாசத்தின் போது தர்றேன்னு சொன்னீரே சுவாமி, மறந்துட்டீரோ? ஸ்ரீவத்சனின் தகப்பனார் எடுத்த எடுப்பிலேயே கோவில் கோபுரமே நடுங்குகிற தொனியில் கத்த, அது வந்து இப்ப ரொம்ப சிரமம், தரக்கூடாதுங்கிற எண்ணமில்லே, கல்யாண செலவே ஏகமா ஓடி போயிடுத்து. அடுத்த மாசம் சாந்தி கல்யாணத்துக்கு நாள் வச்சிருக்கோம் இல்லையா, அதுக்குள்ள மீதியை தந்துடுறேன். அலமுவின் அப்பா கண்களில் நீர் மல்க தோளில் கிடந்த அங்கவஸ்திரத்தை எடுத்து இடுப்பில் கட்டிக்கொண்டு சொல்ல, இதோ பாருங்கோ, அந்த பேச்சே வேணாம். மீதி ஐயாயிரம் வந்தாத்தான் என் பிள்ளை காரில் ஏறுவான். ஸ்ரீவத்சனின் தாய் தீர்மானமாய் கூற, பதறிப்போன அலமுவின் தந்தை அந்த கணமே அவள் அம்மாவின் கழுத்திலிருந்த இரட்டை வடச் சங்கிலியை கழற்றிக் கொண்டு கடைத்தெருவுக்கு ஓடிய அவலம். அத்தனை அமர்க்களத்துக்கும் நடுவில் வாயே திறக்காமல் உட்கார்ந்திருந்தார் மாப்பிள்ளை. ஒரு வார்த்தை அம்மா அப்பாவை தடுத்து பேசியிருந்தால்தான் என்ன? இப்படி அலமுவின் அண்ணன் அவளிடம் புலம்பிய புலம்பல். அலமுக்கு அதை இப்பொழுது நினைத்தாலும் நெஞ்சின் ஒரு மூலையில் மரண வலி வலிக்கும். அதெல்லாம் என்னத்துக்கு இப்ப, பழைய குப்பை. அவள் தனக்குத்தானே சமாதானப்படுத்தி கொண்டு ட்ரேயில் டபரா தம்ளர்களை அடுக்கி வைக்கிறாள். டிபன் தட்டுக்களை பார்த்து பார்த்து துடைத்து வைக்கிறாள். சின்ன தூசு தட்டில் ஒட்டி கொண்டிருந்தாலும் ஸ்ரீவத்சனுக்கு பொல்லாத கோபம் வந்துவிடும்.
இப்பவே டிபனை கொண்டு போகலாமா, இல்லை அவரே கொண்டு வந்து தர சொல்வாரா? மனசுக்குள் சின்ன போராட்டம், லேசான தவிப்பு. கூடத்து பேச்சு பெண்களின் சுதந்திரத்தை பற்றி, திருமணமான பெண்கள் கணவனின் நிர்பந்தத்தினால் குழந்தையை கூட கவனிக்க முடியாமல் வேலைக்கு போக வேண்டிய நிர்பந்தம் இருப்பது பற்றி, வீட்டிலும் ஆபீஸிலும் பெண்களே உழைக்க வேண்டியிருப்பது பற்றி. ஸ்ரீவத்சன் பெண்களின் இந்த நிலை கண்டு தான் மிகவும் மனம் புண்பட்டிருப்பதாகவும் பெண்ணினம் உயர தனது பேனா ஒவ்வொரு துளி மையையும் இரத்தமாக சிந்தும் என்றும் கூற மீண்டும் கரகோஷம் விண்ணை தொடுகிறது. நம்ம பேச்சை கொஞ்சம் நிறுத்திட்டு டிபன் சாப்பிடலாமா? அப்படியே உங்களுக்கு என் ஒய்ஃபையும் அறிமுகப்படுத்தி வைக்கிறேன். அலமு, அலமும்மா. பாசமும் பரிவும் பொங்க அவன் சமையலறையை நோக்கி குரல் கொடுக்க வியர்வையில் கலைந்திருந்த நெற்றி பொட்டை அவசர அவசரமாய் சரி செய்து கொண்டு ஓடி வந்தாள் அவள். இவதான் என் மனைவி, பேரு அலமேலு. இவ ஒரு நிமிஷம் என்னை விட்டு போயிட்டா கூட நான் தவிச்சிடுவேன். என்னையும் என் வீட்டையும் என் சகல தேவைகளையும் பார்த்துக்கிற என்னோட ஒரே பந்தம். நான் இன்னைக்கு பேரும் புகழுமா இருக்கேன்னா அதுக்கு முக்கிய காரணம் இவதான். அலமு அத்தனை பேரையும் நிமிர்ந்து நேருக்கு நேராக பார்க்க கூச்சப்பட்டு கொண்டு மெல்ல தலையை நிமிர்த்தி சின்ன சிரிப்புடன் கை குவிக்க, ஏன் மிஸ்டர் ஸ்ரீவத்சன், பெண் உரிமையை பற்றி பேசினப்ப உங்க ஒய்ஃபையும் இந்த கலந்துரையாடல்ல கலந்துக்க சொல்லியிருக்கலாமில்ல? பெண்கள் கும்பலிலிருந்து எவளோ ஒரு துணிந்த கட்டை வினவுகிறாள். ஸ்ரீவத்சன் சிரிக்கிறான். அவனது வழக்கமான வசீகரிக்கும் புன்னகை. செஞ்சிருக்கலாம் தான், அவளுக்கு இதெல்லாம் பழக்கமில்லே. மேலும் நமக்கெல்லாம் நாக்குக்கு ருசியான டிஃபனை தயாரிக்க அவளை விட்டா வேற யாரும் இந்த வீட்டிலே இல்லை. என் ஒய்ஃப் ரொம்ப நன்னா சமைப்பா. பெருமைக்காக சொல்லலை, நிஜம்தான். அலமுமா, போய் எல்லாருக்கும் டிஃபன் கொண்டா போ. நானும் வேணும்னா உனக்கு ஹெல்ப் பண்ணட்டுமா? அவன் நாசுக்காய் அலமுவின் பின்னாலேயே உட்பக்கம் நகர பெண்களின் நடுவில் மெல்லிய குரலில் கசமுசவென விமரிசனங்கள். பெண்டாட்டியை பத்தி எத்தனை ஒசத்தியா பேசுறார். அவரோட கம்பீரத்துக்கு முன்னால அவர் ரொம்ப துளியூண்டா மரப்பாச்சி பொம்மை மாதிரி இருக்கால்ல. கடவுள் இந்த மாதிரி தான் ஜோடி சேர்ப்பார். Not bad. அவரோட பர்சனாலிட்டிக்கு ஏத்தாப்புல இல்லைனாலும் நல்ல லட்சணமா இருக்கா. இதற்குள் அலமுவும் ஸ்ரீவத்சனும் டிபன் தட்டுகளை எடுத்து வந்து கொடுக்க சற்று நேரம் வாய்க்கும் கைக்கும் பலத்த போட்டி நடக்கிறது. பிரமாதம் ஸ்ரீவத்சன், உங்க ஒய்ஃப் ரொம்ப நன்னாத்தான் சமைக்கிறாங்க.
ஆசிரியரின் பாராட்டுக்கள் அலமுவின் இதயத்துக்குள் மழைத்துளிகள் போல விழ பூரித்து போனாள். உங்க மனைவி உங்க கதைகளை முன்கூட்டியே படிச்சுட்டு அபிப்பிராயத்தை சொல்லுவாங்களா? ஓ எஸ், உண்டு. அவ படிச்சு அவளோட அபிப்பிராயத்தை தெரிஞ்சின்றதுக்கு அப்புறம்தான் நான் கதையை போஸ்ட் பண்ணுவேன். அவ ஓஹோன்னு ஒரு கதையை புகழ்ந்தா அந்த கதை பிரமாதமான புகழை பெறும்னு எனக்கு தெரியும். கொடுத்து வச்சவங்க சார் உங்க ஒய்ஃப். எத்தனை பேருக்கு இந்த மாதிரி அந்யோன்யமான வாழ்க்கை கிடைக்கும்? அவர்களில் ஒருத்தி சற்றே பொறாமை கலந்த வார்த்தைகளை இறைக்க காலி ட்ரேயை எடுத்துக்கொண்டு சமையலறை பக்கம் சென்ற அலமு அவளை ஏறிட்டு பார்த்து சிரித்தாள். அடி மக்கே என்பது போல. கணவர் எழுதுறதை ரசிக்கக்கூடிய மனைவி அமையிறதும் கஷ்டம்தான். சில இடத்துல பெண்டாட்டி பிரமாதமாய் எழுதுவா, கணவனுக்கு ரசிக்க தெரியாது. ஜானகி கோபாலன் பேசிக்கொண்டிருக்கும் போதே காப்பி வருகிறது. இந்த மாதிரி நல்ல காப்பியை குடிச்சாலே உற்சாகமாக எழுத வரும் இல்லையா? துணை ஆசிரியர் காப்பியை புகழ ஸ்ரீவத்சன் புன்னகையுடன் ஆமோதிக்கிறான். நீங்க எப்படி ஆபீஸிலேயும் ஒர்க் பண்ணிண்டு இத்தனை கதைகளையும் எழுதுறேள்? உங்களுக்கு ஏது டைம்? ராத்திரியிலே எழுதுவேம்மா. சாயந்தரம் அஞ்சு மணிக்கு மேலே எனக்கு என்ன வேலை? சொச்சோ, ரொம்ப டயர்டா இருக்கும் இல்லையா? நீங்க ஜீனியஸ் தான் சார். கூடியிருக்கிற கும்பல் விடைபெறத் தொடங்குகிறது. சில பெண்கள் அலமுவிடம் சொல்லிக்கொண்டு விடை பெற்றனர். சிலர் இவளிடம் என்ன சொல்லிக்கொள்வது என்பது போல பொறாமை கலந்த அலட்சியத்துடன் வெறுமே தலையாட்டி விட்டு கிளம்புகின்றனர். ஆனால் அத்தனை பேரும் ஸ்ரீவத்சனிடம் ஆட்டோகிராப் வாங்கிக் கொள்ள மறக்கவில்லை. அவன் பொறுமையாக ஒவ்வொருத்திக்கும் தனது கையெழுத்திட்ட புகைப்படத்தை வழங்க அலமு கருமமே கண்ணாய் டீப்பாயிலும் தரையிலும் வந்தவர்கள் வைத்துவிட்டு போன காலி தட்டுகளையும் டம்ளர்களையும் எடுத்து வைப்பதில் முனைகிறாள். இதோ அத்தனை பேரையும் அனுப்பிவிட்டு உல்லாசமாய் ஒரு பாட்டை முணுமுணுத்தபடியே உள்ளே நுழைகிறான் ஸ்ரீவத்சன். அலமும்மா, நீ டிபன் சாப்பிட்டியோ? போண்டா எக்ஸலண்ட் போ. அவள் பதில் பேசாமல் தட்டுக்களை கழுவி வைப்பதில் ஈடுபட்டிருக்கிறாள். அலமு, அலமு, இன்னைக்கு ராத்திரிக்குள்ளே விகடனுக்கு அனுப்ப வேண்டிய தொடர்கதையின் ஏழாவது எட்டாவது அத்தியாயங்களை தயார் பண்ணிடு. நாளைக்கு அனுப்பிட்டா தேவலை. காலம்பரவே ரெடியாயிடுத்து. அப்படியா? Very good. ஆமா, இது என்ன விரல்லே கொப்புளம்?
ச்சு, அது ஒண்ணுமில்லை, கொதிக்கிற எண்ணெயில் விரல் பட்டெடுத்து. அடடா, பார்த்து காரியம் செய்ய மாட்டியோ நீ? இன்னும் எழுதுறதுக்கு எத்தனை இருக்கு? தீபாவளி மலர் வேலையெல்லாம் வேற பாக்கி இருக்கு. இப்ப போய் விரலை சுட்டுண்டியே. அவன் சட்டென பர்னாலை கொண்டு வந்து விரலில் தடவுகிறான். அவள் கண்களின் விளிம்பில் நின்று போராட்டம் நடத்தி கொண்டிருந்த கண்ணீர் துளிகள் அத்துமீறி அவளின் கன்ன பிரதேசத்தில் வழிந்தோட, என் மேல கோவமா அலமு? கோவமா? இல்லையே, நான் உன்னோட நன்மைக்காகத்தான் இப்படி செய்யறேன் அலமு. அவன் சொல்ல சொல்ல அவள் பத்து வருடங்களுக்கு முன்பு திருமணமான புதிதில் நடந்த அந்த சம்பவத்தை நினைத்து பார்த்தாள். நான் ஒரு கதை எழுதியிருக்கேன், படிச்சு பார்த்துட்டு நன்னா இருக்கான்னு சொல்லுங்களேன். வெட்கம் கலந்த சிரிப்புடன் அலமு ஒரு காகித கற்றையை நீட்டிய போது ஸ்ரீவத்சன் எத்தனை அலட்சியமாய் பார்த்தான் அவளை. கதையா? அதுக்கெல்லாம் எனக்கு ஏது டைம்? ஸ்ரீவத்சனின் இந்த பதில் அவளுக்கு பெரும் ஏமாற்றத்தை அளித்தாலும் அந்த கதையை அலமு என்கிற பெயரில் பத்திரிகைக்கு அனுப்ப அந்த கதை உடனே பிரசுரமானதுடன் ஏகப்பட்ட பாராட்டுக் கடிதங்களும் அவளை தேடி வந்தபோது அவள்தான் எத்தனை சந்தோஷப்பட்டாள். தன் மனைவியின் மகிழ்ச்சியில் பங்கு பெற வேண்டிய ஸ்ரீவத்சனின் மனம் குதர்க்கமான வழியில் போனது. இது என்னது? கண்டவனும் உனக்கு லெட்டர் போட்டு நான் உங்க ரசிகன் அது இதுன்னு பேத்துறது துளிக்கூட நன்னா இல்லை. அப்புறம் உன் போட்டோவை ஒரு பத்திரிகையில் கேட்பார்கள். இதெல்லாம் எனக்கு பிடிக்காது. போதும், இந்த கதையோட நிறுத்திக்கோ. இனிமே இந்த எழுதுற பிசினஸே வேண்டாம். அவள் தலை குனிந்தபடி கல் மாதிரி நின்றாள். பொலபொலவென கண்ணீர் அருவியாய் பெருகியது. அதற்கப்புறம் கொஞ்ச நாள் பேனாவையே தொடாத சிறைவாசம். அவளை பொறுத்தவரையில் அது ரொம்ப கொடுமையான தண்டனை. சாப்பிடாமல் கூட இருந்து விடலாம், எழுதாமல் அவளால் எப்படி இருக்க முடியும்? மனசில் ஹோவென சமுத்திர இரைச்சலாய் பொங்கும் கற்பனைகளை அணை போட்டு வைப்பது சாத்தியமா? வேணும்னா ஒன்று செய்யலமோ, உனக்கு எழுதணும் அவ்வளவுதானே. உன்னோட எழுத்தை நீ அச்சுல பார்க்கலாம். ஆனா உன் பேரில் வேண்டாம், என் பேரில் எழுது. எனக்கு ஆட்சேபனை இல்லை. பாராட்டு கடிதங்கள் வந்தாலும் என் பேரில் வந்துட்டு போகும். என் போட்டோவை பத்திரிகைகளுக்கு கொடுக்கிறேன். உன் எழுத்து தாகமும் தணியும், அதே சமயத்தில் நல்ல வருமானமும் வரும். ஒரு நாள் அவன் இப்படி சொன்னபோது, அடத்து, நீ ஒரு படித்த நாகரீக மனுஷன்தானா என்பது போல வெறித்து பார்த்தாள்.
இதோ பாரு, எழுத முடியாம நீ தவிக்கிறதை பார்த்துத்தான் இதை சொன்னேன். வேண்டாம்னா உன் இஷ்டம். ஆனா ஒன்று, என் பெண்டாட்டியா நீ இருக்கிற மட்டும் எனக்கு அடங்கி ஸ்ரீவத்சனோட பொண்டாட்டின்னு மத்தவா உன்னை குறிப்பிட்டு பேசுறாப்புல என் பின்னாலே தான் நீ வரணும். கதாசிரியை அலமுவோட கணவங்கிற பட்டப்பேரு எனக்கு வேண்டாம். இல்லை, சுதந்திரமா உன் பேரில் எழுதி உன் போட்டோவை நாலு புஸ்தகத்தில் பார்க்கறது தான் உன்னோட லட்சியம்னா இப்பவே கிளம்பி உன் பிறந்த வீட்டுக்கு ஓடு. அன்று அவன் சொன்ன வார்த்தைகள். வெகுநாள் யோசித்து கடைசியில் தாலி கட்டி கொண்ட பாவத்துக்காக உடம்பாலும் மனசாலும் அடிமை சாசனம் எழுதி கொடுத்த அந்த நாள். இரவு மேஜை விளக்கின் ஒளியில் அலமு தீபாவளி மலருக்கான சிறுகதையை எழுதி கொண்டிருக்கிறாள். ஒரு சபல புத்தி கொண்ட கணவனிடமிருந்து விவாகரத்து வாங்கி தனியே தன் வழியில் போகும் ஒருத்தியின் கதை. எண்ணங்களின் வேகத்துக்கு ஈடு கொடுக்க முடியாமல் விரல் கொப்புளம் வலியில் தெரிக்கிறது. ஸ்ரீவத்சனின் சுகமான குரட்டை ஒலி படுக்கை அறை முழுக்க வியாபிக்க, நிலவுக்கென்று சுயமான பிரகாசம் கிடையாது. சூரியனிடம் வாங்கும் இரவல் வெளிச்சத்தில்தான் அது குளிர்ச்சியான ஒளியை பொழிகிறது. அதுபோலத்தான் அவனும் மனைவியின் சுய பிரகாசத்திலிருந்து இரவல் வாங்கிய வெளிச்சத்தில் பகட்டில் திரியும் வீரமில்லாத ஆண்மகன். அலமுவின் பேனா தடங்கலின்றி காகிதத்தில் வார்த்தைகளை கொட்டி கொண்டிருக்கிறது. அன்பர்களே, இதே போல வேறு பல கதைகளை கேட்க Kadhaiketkalam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் அழுத்துங்க. மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மீண்டும் ஒரு கதையுடன் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நம்முடன் இணைந்திருங்கள். Kadhaiketkalam.